Mani Ratnam இயக்கிய கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் சின்மயி குரலில் இடம்பெற்ற ஒரு தெய்வம் தந்த பூவை பாடலை யாராலும் மறக்க முடியாது. அப்பாடல் அவருக்கு பெரிய இடத்தை உருவாக்கி கொடுத்தது. ஏ.ஆர். ரஹ்மான் துவக்கி வைத்த பயணத்தை மிக சிறப்பாகவே சின்மயி கொண்டு சென்றார். முக்கியமாக ஹிந்தியிலும் நல்ல பாடல்களை பாடியிருக்கிறார். குரு படத்தில் ரஹ்மான் இசையமைத்த தேரா பீனா பாடல் சின்மயியை இந்திய அளவில் பிரபலமாக்கியது. அப்பாடலில் கசிந்து உருகும் குரலை இன்னும் யாராவது எங்கேயாவது கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட தனித்துவமான குரலால் தமிழ் திரையுலகில் பாடகியாகவும் குரல் கொடுக்கும் டப்பிங் கலைஞராகவும் இருந்த சின்மயிக்கு மீட்டு விவகாரங்கள் பெரிய அழுத்தத்தை கொடுத்தன. பிரபல பாடலாசிரியர் தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டார் என சின்மயி தெரிவித்ததும் தமிழகத்தில் அதிர்வலையே ஏற்பட்டது. சின்மயியை தொடர்ந்து பல்வேறு துறைகளில் பணிபுரியும் பெண்களும் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளான விஷயங்களை பொதுவெளியில் பகிர்ந்தனர். அதே நேரம் மீட்டு மூலம் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த சின்மயிக்கு துறை ரீதியாகவும் பல சிக்கல்கள் எழுந்தன. மறைமுகமாக அவருக்கு திரைத்துறையில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதுடன் அவரை தொடர்பு கொள்பவர்களின் படங்களுக்கும் அழுத்தம் உருவானதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக இசை நிகழ்ச்சிகளை தவிர்த்து தமிழ் படங்களில் சின்மயி பாடல்களை பாடுவதில்லை. குறிப்பாக 2020ஆம் ஆண்டிற்கு பிறகு விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ் பாடல்களையே சின்மயி பாடியிருக்கிறார். சரி, பாடல்கள் பாட முடியவில்லை, நடிகைகளுக்கு டப்பிங் குரல் கொடுக்கலாம் என சென்றாலும் அங்கும் சின்மயிக்கு பிரச்சனைகள் தான் எழுந்தன. தனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளுக்கு எதிராக சிலர் இருப்பதை உணர்ந்தவர் நீதிமன்றத்தை நாடி அன்றைய டப்பிங் யூனியன் தலைவரான நடிகர் ராதாரவி மற்றும் பொறுப்பாளர்கள் மீதும் குற்றம் சாட்டினார். இதனால் ஆத்திரமடைந்த ராதாரவி சின்மயி ஆண்டு சந்தா செலுத்தவில்லை என காரணம் கூறி அவரின் உறுப்பினர் அட்டையை ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. சின்மயியால் கட்ட முடியாத சந்தா தொகை எவ்வளவு? 250 ரூபாய். அந்த 250 ரூபாய்க்காக இவ்வளவு திறமையான பாடகியை யாரும் பழிவாங்க மாட்டார்களே என்பதுதான் ரசிகர்களின் கேள்வி. இந்த தொகையை உறுப்பினர் கட்ட மறந்தால் நிர்வாகம் என்ன செய்ய வேண்டும்? அழைத்து விஷயத்தை சொல்லத்தானே வேண்டும். ஆனால் அதிரடியாக யூனியனிலிருந்து நீக்குவது நியாயமானதா? சின்மயி தரப்பிலிருந்து அழுத்தமான கேள்வி ஒன்றையும் முன்வைக்கின்றனர். நடிகர் விஜய், நடிகை ஸ்ருதிஹாசன், கார்த்தி உள்ளிட்ட பிரபலங்களுக்கு டப்பிங் யூனியனை சந்தா கட்டும் போது சின்மயிக்கு மட்டும் ஏன் செலுத்தவில்லை என்று கேள்வி எழுப்புகின்றனர். இதுகுறித்து ராதாரவியிடம் கேட்டபோது டப்பிங் யூனியன் பற்றி யாருக்கும் சரியாக தெரியாது, அதை பற்றி பேச ஆரம்பித்தால் ஓராண்டுக்கு மேல் ஆகும் என முடித்துவிட்டார். ஆனால் சின்மயி திரைப்படங்களில் பாடக்கூடாது என்றோ டப்பிங் கொடுக்க கூடாது என்றோ அதிகாரப்பூர்வமான தடையை தொடர்புடைய சங்கங்கள் அறிவிக்கவில்லை. மறைமுகமாகவே இந்த தடை. 2000ங்களின் தலைமுறைக்கு அறிமுகமான சின்மயி தற்போது 25 ஆண்டுகள் கழித்து மீண்டும் முத்தமழை மூலம் புதிய தலைமுறை ரசிகர்களையும் உருக வைத்திருக்கிறார். முத்தமழை பாடலை தமிழில் பாடகி தி பாட, தெலுங்கு, ஹிந்தியில் சின்மயி குரல் கொடுத்துள்ளார். ஆச்சரியமாக தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் தீயால் கலந்து கொள்ள முடியாததால் அந்த பாடலை சின்மயி பாட அவரின் குரல் காட்டுத்தீ போல இணையதளத்தில் பரவியது. இதுவரை யூடியூபில் சின்மயி பாடிய அந்த வீடியோ 75 லட்சம் பார்வையாளர்களை கடந்துள்ளது. திரும்ப திரும்ப இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் ரசிகர்கள் இப்படி ஒரு அற்புதமான குரலை நியாயமற்ற அரசியல் காரணங்களுக்காக கட்டி போட்டிருப்பது தமிழ் சினிமாவுக்கு அவமானகரமானது என தங்களின் ஆதரவை சின்மயிக்கு தெரிவிப்பதுடன் அவர் மீதான தடைகளையும் நீக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்புடையவர்கள் கேட்பார்களா? நடிகர் கமல்ஹாசன், உதயநிதி ஸ்டாலின் என தக்லைஃப் படத்தில் இருக்கும் ஆளும் அரசுடன் தொடர்புடையவர்கள் நினைத்தால் பிரச்சனை தீராதா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.